ஐயா எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, தயவு செஞ்சு ஆதவ் அர்ஜுனாவை கேளுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருக்கிறார். இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா ஐயோ எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது, புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமார் தான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா எஸ்கேப் ஆயிருக்கிறார். இன்னொரு பக்கம் நிர்மல் வந்து இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு ஆதவ் அர்ஜுனா தான் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனாவை கைகாமிச்சுட்டு சிடி நிர்மல்குமார் எஸ்கேப். இது எல்லாம் எங்க நடந்திருக்கு? டெல்லியில சிபிஐ விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு? கரூர்ல 41 பேர் இறந்து போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு விசாரணை நடந்துச்சு. 29, 30, 31 தேதி இந்த 3 நாள் விசாரணையில தவெக தரப்பிலிருந்து ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க எல்லாரும் போயிருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சிபிஐ அதிகாரி முன்னாடியே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க. இவன் தான் காரணம், அவன் தான் காரணம், எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு எல்லாரும் எஸ்கேப் ஆகி தெரிச்சு ஓட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சிபிஐ அதிகாரிகள் அவங்கள தனித்தனியா உட்கார வச்சு எழுதி வாங்கியிருக்கிறாங்க. அப்படி எழுதி வாங்கினதுல என்னென்ன இருக்குதுன்னு படிச்சு பார்த்தா நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது மட்டும் இல்லாம தவெக தரப்புல இருந்து கரூர் சம்பவத்துக்கு சொன்ன காரணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்தா நமக்கு இன்னும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதை எல்லாத்த விட இன்னொரு முக்கியமான விஷயம், கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு எல்லா வீடியோ ஆதாரங்களையும் அது மட்டும் இல்லாம பல ஆவணங்களையும் மொத்தமா ஃபைல் பண்ணி சிபிஐ தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு டாக்குமெண்ட் வீடியோ எவிடன்ஸையும் கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் சிபிஐ ஆபீஸுக்குள்ளே தாவேக்காரங்க அடிச்சுக்கிறாங்க. இவன் தான் காரணம், அவன் தான் காரணம், சட்டையை பிடிச்சுக்கிறாங்க. உண்மையிலேயே டெல்லியில இந்த 3 நாள் விசாரணையில என்ன நடந்துச்சு, தமிழ்நாடு அரசு சார்பா சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னென்ன, சிபிஐ கேட்ட கேள்வி என்னென்ன, இதுக்கு ஏன் புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனாவை கை காமிச்சாரு, ஆதவ நிர்மலா கை காமிச்சாரு, நிர்மல் திரும்பவும் ஆதவ கை காமிச்சாரு, இதுக்கு பின்னாடி நடந்தது என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கரூர்ல 41 பேர் இறந்ததுக்கு யார் காரணம்? சிபிஐ விசாரணை நடத்துறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து கரூர்லயே பல விசாரணைகள் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 100-200 பேர்த்துக்கு மேல அவங்க விசாரிச்சாங்க. அடுத்த கட்டமாக இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, டெல்லிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க தவெக தரப்பில் இருந்தும் தமிழ்நாடு அரசு தரப்பில் இருந்தும், குறிப்பாக கரூர் கலெக்டர், எஸ்பி இவங்க எல்லாத்தையும் நேரடியாக டெல்லிக்கு வர சொல்லி விசாரணை நடந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அரசாங்க தரப்பிலிருந்து ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரி திரு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் ப்ரிப்பேர் பண்ணி பத்திரிகையாளர்கிட்டயே போட்டு காமிச்சாங்க, மக்கள் மன்றத்திலே காமிச்சிட்டாங்க. நாம எல்லாருமே அது என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அந்த டாக்குமெண்ட், வீடியோ எவிடன்ஸ், இன்னும் பல வீடியோ எவிடன்ஸ் மொத்தமா ஃபைல் பண்ணி நேற்றுக்கு சிபிஐ அலுவலகத்தில் அவங்க கொடுத்துருக்காங்க. சரி, வழக்கம் போல விசாரணை நடத்தணுமா இல்லையா? 3 நாள் விசாரணை. முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9 மணி நேரம், ரெண்டாவது நாள் நேற்றுக்கு ஒரு 6 மணி நேரம், இன்னைக்கு ஃபுல் டே விசாரணை. இந்த விசாரணையில தவெக தரப்புல இருந்து ஆட்களை கூட்டு வந்து உட்கார்ந்து ஒவ்வொருத்தரா விசாரிக்கிறாங்க. இதுல விஜய் தரப்புல இருந்து பாத்தீங்க அப்படின்னா வழக்கம் போல கதை விட்டுருக்காங்க. ஏற்கனவே இந்த கதையை தான் சோசியல் மீடியால, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல பயங்கரமா எழுதுனாங்க. இதே கதையை உச்சநீதிமன்றத்துல போய் சொன்னாங்க. இன்னைக்கு இதே கதையை சிபிஐடி போய் சொல்றாங்க. வழக்கம் போல அதே கதை தான். கூட்டத்துல ஆட்கள் உள்ள வந்துட்டாங்க, மயக்க மருந்து தெளிஞ்சாங்க, கத்தியை வச்சு குத்துனாங்க, இதே திகில் கதைகள், அதே திகில் கதைகள் சிபிஐ சொல்லியிருக்காங்க. சிபிஐ கேவலமா சிரிச்சிருக்காங்க. இவங்க என்ன இப்படி இவ்வளவு வீடியோ ஆதாரம் இருக்கு, சின்ன குழந்தைங்க மாதிரி கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வேடிக்கையா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் பேசி கொண்டிருக்கும் போதே கூட்டத்தில் மயக்க மருந்து சிலர் தெளித்து விட்டனர். அது கூட விஜய் பேசியிருக்கும் போது மயக்க மருந்து கொண்டு வந்து ஸ்ப்ரே அடிச்சாங்களாம். ஒரு வீடியோ காமிங்க. இதை சிபிஐ போய் சொல்லியிருக்காங்க. உயிரிழந்த குழந்தைகளின் கண்களில் அதீதமாக சிவந்துள்ளது, இதற்கு சாட்சி. உயிரிழந்த குழந்தைகளுடைய கண்கள் சிவப்பா இருந்துச்சு. கூட்ட நெரிசல்ல ஆக்சிஜன் பத்தாம ஒரு நெருக்கடியா ஒரு ஷாப்பிங் மால்குள்ள போனா கூட நம்ம கண்ணு செவந்துரும். ஒரு லிஃப்ட்ல திடீர்னு மூச்சு முட்டுச்சுனா கூட மனுஷனுக்கு கண்ணு செவக்கும். ஸோ கண்ணு செவந்தது மருந்து தெளிச்சு அப்படின்னு ஒரு புது யுக்தியை வந்து சிபிஐ சொல்லியிருக்காங்க. கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண் ஒருவரின் கழுத்தில் கத்தியை வைத்து மர்ம நபர்கள் தாக்கியிருந்தனர். அந்த பெண்ணின் கழுத்தில் கத்தியால் கீறப்பட்ட காயம் இருக்கிறது. இத்தகைய நடவடிக்கையில் ஈடுபட்ட 11 பேர் நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியும், அதுல 6 பேர்த்தின் மீது அதிகமான குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் கொடுங்க அப்படின்னா எந்த ஆதாரம் கிடையாது. ஒன்லி தியரி தான். There is no fact. ஃபேக்டை கொடுக்கறதே கிடையாது. ஆனா தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து அவங்க சொல்லியிருக்காங்க, நாமக்கல்லில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் பிரச்சனை ஏற்பட்ட போதே, அப்ப நாமக்கல்லே பிரச்சனை இருந்திருக்கு, சீக்கிரமா கரூர் வாங்க, கூட்டம் அதிகமாகி கொண்டே இருக்குது என அறிவுறுத்தினோம். யாரு? அதிகாரிகள். எங்க யார் யார்கிட்ட? நிர்மல்குமார்ட்டையும் மதியழகன்ட்டையும் சொன்னோம். மதியழகன் யாரு? அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், தவெக பொறுப்பாளர். அவர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, நிர்மல்குமார்ட்டையும் சொல்லியிருக்காங்க. கரூருக்குள்ள வாகனம் வந்த போதே கூட்டத்துக்கு வேகமாக வாங்க என்று நாங்க சொன்னோம். சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரத்துக்கு முன்னதாகவே விஜய் வாகனத்தை நிறுத்த சொன்னோம். ஆனா கூட்டத்துக்குள் நடுவே விஜய் வாகனம் சென்றது, பொழந்துகிட்டு வந்திருக்கிறாங்க, போச்சு, மக்கள் உசுரே போச்சு. விஜய் வாகனம் திடீரென அப்படி கூட்டத்துக்குள் சென்றதால் தான் அங்கிருந்தவர்கள் ஒரு பக்கமாக விலக நெரிசல் ஏற்பட்டு சம்பவம் நிகழ்ந்து விட்டது. கூட்டத்துக்கு சரியான நேரத்துக்கு வருவதில் விஜய் அலட்சியமாக இருந்தனர். பொதுவாக இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும்போது தீயணைப்புத்துறை ஆம்புலன்ஸ் வாகனங்கள் தயார் நிலையில் இருக்கும். அது வழக்கமாக நடைமுறைதானே தவிர எந்த உள்நோக்கமும் இல்லை. போலீஸ் தெளிவா சொல்லிருச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் விஜய் லேட்டா வந்தது, ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டாவது, கூட்டத்தை பொழந்துகிட்டு நீங்க ஏன் உள்ள வந்தீங்க? மக்கள் எல்லாம் ஒரு சைடு நகர்ந்தாங்க, பஸ் உள்ள வருது அப்படின்னு மக்கள் அடிபட்டு இறந்தாங்க. இதுதான் காரணங்கிறத போலீஸ் தரப்புல இருந்து தெளிவா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம போலீஸ் தரப்புன்னு சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க இல்லையா, மயக்க மருந்து தெளிஞ்சாங்க, அதை தெரிஞ்சாங்க, இது தெளிஞ்சாங்க, இதெல்லாம் பொய். கரூர் கூட்டத்துல அது மாதிரி எல்லாம் எதுவும் நடக்கல. வீடியோ பதிவு இருக்கு. அந்த ஒரு நாள் முழுக்க அந்த வேலுச்சாமிபுரத்துக்குள்ள என்ன நடந்தது மொத்த வீடியோ ஆதாரம் இருந்தாங்க, பாத்துக்குங்க. எங்க மைனூட்டா பாருங்க, எங்க வந்து மருந்து தெளிக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க அப்படின்னு வெளிப்படையா கேட்டாங்க. வீடியோ பதிவுகளை பார்த்தாலே மயக்க மருந்து தெளித்தது, கத்தியால் கீறியது, சமூக விரோதிகள் பங்கேற்று என்கின்ற சந்தேக புகார்களுக்கு ஆதாரமே இல்லை என்பது தெரிய வரும். அவங்களே சொல்லிட்டாங்க, இது எதுக்குமே ஆதாரம் கிடையாது. தவெக சொல்றதெல்லாம் வெறும் கற்பனை, இதுல எந்த ஆதாரம் இல்லை. அது மட்டும் இல்லாம கரூர் சம்பவத்துக்கு காரணம் அவங்க சொன்ன நேரத்துல விஜய் வராது மட்டும்தான், உறுதியா சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப இதை கேட்ட உடனே தான் தவெக தரப்புல அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இவங்க மொத்தமா போட்டு உடைச்சிட்டாங்க, எல்லா ஆதாரத்தையும் கொடுத்துட்டாங்க, நாம மருந்தடிச்சோம், அந்த கதை சொன்னோம், இந்த கதை சொன்னோம், எந்த கதையுமே ஒர்க் அவுட் ஆகல. தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து மொத்தமா வீடியோ ஆடியோ ஆதாரங்களை கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல எங்கள்கிட்ட கலெக்டரோட ஆடியோ இருக்கு, இவங்களோட ஆடியோ இருக்கு, வீடியோ இருக்கு, வாய்ஸ் மெசேஜ் இருக்கு, நாங்க அதை காமிச்சிருவோம் இதை காமிச்சிருவோம் அப்படின்னாங்க. எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல.
இப்ப கடைசியா வா ஆதவ் அர்ஜுனா உட்காரு, இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் உட்காரு, நிர்மல்குமார் உட்காருன்னு எல்லாத்துட்டையும் கேள்வியா கேட்டிருக்கிறாங்க. இது இல்லாம விஜய் அந்த பஸ்ஸோட டிரைவர்கிட்ட வேற கேட்டிருக்காங்க. அவர் ஒழுங்கா பதில் சொல்லல, ஆதவ் அர்ஜுனா உள்ள பூந்திருக்கிறாரு. இதெல்லாம் நடந்திருக்கு. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா முதல்ல இந்த தலைவர், எந்த தலைவர், தவெகவினுடைய முக்கிய புள்ளியான புஸ்ஸி ஆனந்த், அவர் சொல்றாரு நான் அந்த ஸ்பாட்லயே இல்லை, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி முதல்ல எஸ்கேப் ஆவார். யோ, இன்னும் கேள்வியே கேட்கலையா? கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நான் ஸ்பாட்லயே இல்லை, எனக்கு அது தெரியாது அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் எஸ்கேப். ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் இதைத்தான் கோர்ட்ல வந்து சொன்னார். முன்ஜாமீன் வாங்குறப்ப எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க ஐயா, நீங்க வந்து மதியழகனை பிடிச்சுக்கங்க ஐயா, எனக்கு இப்படி ஒரு கூட்டம் நடந்ததே தெரியாதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி தலைவர் எஸ்கேப் ஆனாரு. இன்னைக்கு அதை அப்படியே சிபிஐ சொல்லியிருக்காரு, நான் அந்த ஸ்பாட்லயே இல்லை, இந்த திட்டத்தை வகுத்தது ஆதவ் அர்ஜுனா தான் புஸ்ஸி ஆனந்த் சொல்லிட்டு சிபிஐ எஸ்கேப் ஆகிறாரு. அடுத்தது பாருங்க, உடனே சிபிஐ என்ன பண்ணிருக்காங்க, நிர்மல் குமார்ட்ட கேட்டிருக்காங்க, எப்பா கூட்ட நெரிசல்ல இறந்திருக்காங்க, ஆதாரம் இருக்கு, வீடியோ இருக்கு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. இங்கு நடக்கும் நிகழ்ச்சிகள், அதாவது கரூர்ல நடந்த விஷயங்களை கரூர் காவல்துறை போன் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க. நான் போன் அடிச்சு யார்கிட்ட, ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்ல முயற்சி பண்ணேன். என்ன விஷயத்த, ஐயா கூட்டமாகுது, ரொம்ப பிரச்சனையா இருக்கு, சீக்கிரம் வாங்க, நெருக்கடியாகுது, மக்கள் இறந்து போறதுக்கோ மயக்கமாகறதுக்கோ வாய்ப்பு இருக்குன்னு காவல்துறை கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை நிர்மல்குமார் ஆதவ் அர்ஜுனாக்கு சொல்றதுக்கு போன் அடிச்சிருக்காரு. ஆதவ் போனே எடுக்கலையா. இதை யார் சொல்றா? நிர்மலே சொல்லியிருக்கிறாரு, எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, நான் ஆதவ்ட்ட சொல்ல முயற்சி பண்ண ஆதவ் போன் எடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் எஸ்கேப் ஆகிறாரு. இதுல திருப்பியும் வந்து புஸ்ஸி ஆனந்த் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க தலைவருங்கிறீங்க, ஒண்ணுமே தெரியாதுங்கிறீங்க, எஸ்கேப் ஆகிறீங்க, என்னதான் பண்ணீங்க நீங்கன்னா? இல்ல இல்ல சார், அங்க கூட்டம் நடத்தலாம், இத்தனாம் தேதி நடத்தலாம், இத்தனை மணிக்கு நடத்தலாம், இந்த வேலுச்சாமிபுரம் இடம் இதெல்லாம் நான் ஃபிக்ஸ் பண்ணேன், இப்படி பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். மற்றபடி அந்த கூட்டம் எப்படி கூட்டப்படணும், ஆட்கள் எங்கிருந்து வரணும், எப்படி மீட் பண்ணணும், எந்த பஸ்ல போகணும், எப்படி பிரச்சாரம் பண்ணணும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா மற்றும் இணை பொதுச் செயலாளர் சிடி நிர்மல்குமார் ஆகிய ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. நான் இடத்த ஃபிக்ஸ் பண்ணேன் சார், தேதியை ஃபிக்ஸ் பண்ணேன் சார், கூட்டத்தை நடத்திங்கன்னு நான் சொல்லிட்டேன் சார், இது எல்லாத்தையும் நடத்தினது இவங்க ரெண்டு பேர் தான் சார், என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு யாரு புஸ்ஸி ஆனந்த் கையெடுத்து கும்பிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டுவிட்டு எஸ்கேப் ஆயிட்டார். இதுல கடுப்பாயிட்டார் ஆதவ் அர்ஜுனா, என்ன இப்படி எல்லாரும் நம்மளை கை காமிச்சிட்டு எஸ்கேப் ஆறாங்க அப்படின்னு. நிர்மல்குமார் வேற, அவர் தரப்புக்கு சில விஷயத்தை சொல்றாரு. இதை சிபிஐ இன்னொரு கேள்வி வேற கேட்கிறாங்க அடிஷனலா, ஏன் லேட்டா புறப்பட்டார் விஜய்? விஜய் லேட்டா வர்றதுக்கு காரணம் என்ன? விஜய் இத்தனை மணிக்கு புறப்பட்டா நாமக்கல் கூட்டத்துக்கு இத்தனை மணிக்கு வரலாம், நாமக்கல் கூட்டத்தில் இத்தனை மணிக்கு கூட்டத்தை முடிச்சா கரூருக்கு இத்தனை மணிக்கு வரலாம், இதுதானே ஷெட்யூல் இருக்கும். ஏன் அவர் லேட்டா புறப்பட்டாரு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம அந்த கரூர் ஸ்பாட்ல அதிகமான கூட்டம் சேர்ந்துருச்சு இல்லையா, இது குறித்து காவல்துறை வந்து ஏற்கனவே சொன்னாங்க இல்லையா, இப்படி எல்லாம் சொன்னதுக்கு பிறகும் கூட ஏன் விஜய் லேட்டா வந்தும் திருப்பி அதே ஸ்பாட்டுக்கு வாகனத்தை எடுத்துட்டு உள்ள போனார்? வந்தது லேட்டு, மக்கள் அதிகமா கூடிட்டாங்க, போலீஸ் சொல்லிட்டாங்க உள்ள போகாதீங்க அப்படின்னு, ஏற்கனவே நீங்க லேட்டா வந்திருக்கீங்கன்னு. இதையும் தாண்டி யார் சொல்லி உள்ள போனது? ஏன்னா இவர் சொல்லிட்டார் புஸ்ஸி ஆனந்த், சார் நான் ஸ்பாட்ல இல்ல, தேதி குறிச்சது வேணா, நான் இடத்த ஃபிக்ஸ் பண்ணதுனா மீதியெல்லாம் அவங்கள புரியும் சார் அப்படின்ட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் யார் இப்ப நீ புஸ்ஸி ஆனந்த் நீ ஓரமாவா அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து யாரை உட்கார வச்சிருக்காங்க? சிடி நிர்மல்குமாரியும் ஆதவும். சொல்லுங்க, ஏன் லேட்டா வந்தாரு, ஏன் உள்ள லேட்டா வந்து கிரௌட் அதிகமாயிருச்சு, போலீஸ் சொல்லியாச்சு, ஏன் உள்ள போனார்? சார் சார் எனக்கு சம்மந்தம் இல்லை, நிர்மல் தான் சார் ஆர்கனைஸ் பண்ணார். யாரு? ஆதவ் அர்ஜுனா சொல்றது. நிர்மல் இல்ல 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 எனக்கு எதுவும் தெரியாது, ஆதவ் தான் இதெல்லாம் பாத்துக்கிட்டாரு. மாத்தி மாத்தி அடிச்சிருக்காங்க. எப்பா நீ சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க, எல்லாத்தையும் எழுதி கொடுங்க. யாரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணது, யாரு கூட்டம் நடத்தினது, அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல கூட்டம் நடத்தணும்னு சொன்னது யாரு, லேட்டா புறப்பட்டவர் வந்தார் இல்லையா, தேர்தல் பிரச்சார வியூக வகுப்பாளர்லாம் நீங்க தானே, எத்தனை ஏன் லேட்டா புறப்பட்டாரு, நாமக்கலுக்கு எத்தனை மணிக்கு வந்தாரு, அதுக்கு பிறகு போலீஸ் கொடுத்த இன்ஃபர்மேஷன் என்ன, ஏன் போலீஸ் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு பிறகு நீங்க வாகனத்திலிருந்து உள்ள போனீங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லு, யார் சொல்லி செஞ்சீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேப்பரை கொடுத்து எழுத சொல்லிட்டாங்க. யார்கிட்ட? ஆதவ் அர்ஜுனாட்டையும், இன்னொரு பக்கம் நிர்மல் குமார்ட்டையும். புஸ்ஸி ஆனந்த் சார் நீங்களும் எழுதுங்க அப்படின்ட்டாங்க. சார் எனக்கு இதுக்கு தான் சம்மந்தம் இல்லையா சார், எழுது அப்படின்ட்டார். 3 பேர்த்தையும் பேப்பரை கொடுத்து எழுத வச்சிருக்காங்க டெல்லியில. 3 பேரும் மாத்தி மாத்தி எழுதியிருக்காங்க. நான் என்ன நினைச்சேன், இந்த 3 பேரும் சேர்ந்து கவர்மெண்ட் தப்பா சொல்லுவாங்க, திமுக அரசு சதி பண்ணிருச்சு, செந்தில் பாலாஜி சதி பண்ணிருச்சுன்னு நினைச்சிருப்பாங்க பார்த்தோம். இவர் அவரை பத்தி எழுதி கொடுக்க, அவர் இவரை பத்தி எழுதி கொடுக்க, ஒரே கலகட்டிற்கு சிபிஐ அலுவலகம் டெல்லியில. இவங்க 3 பேர் இந்த கூத்து பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களை ஓரமா உட்கார வச்சுட்டு விஜயோட பஸ் டிரைவர் கூப்பிட்டு, தம்பி நீ உட்காரு, உனக்கு தெரியும்ல கூட்டம் கூடி இருக்கு அப்படின்னு. ஆமா சார் தெரியும். அதுக்கு பிறகும் பஸ்ஸை எடுத்துட்டு ஏன் உள்ள போற, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா பஸ்ஸு உள்ள வரக்கூடாது அப்படின்னு போலீஸு? இல்லை சார் அது வந்து சார் அப்படின்னு அவன் பேசுறதுக்கு முழிக்கிறான். ஆமான்னு சொன்னா அவங்க அடிப்பாங்க, இல்லைன்னு சொன்னா நாம மாட்டிக்குவோம், ஏன்னா வீடியோ ஆதாரம் இருக்கு, நாம தான் பஸ்ஸை ஓட்டிட்டு போனது. தக்கி முக்கி அப்படியே யார் விஜய் டிரைவர் வந்து ஏதாவது சொல்ல முயற்சி பண்ணும்போது ஆதவ் அர்ஜுனா உடனே குதிச்சுட்டு உள்ள வந்திருக்காரு. இல்ல இல்ல அவர் வந்து sir actually this is what, நீ எழுது முதல்ல, சொன்னதை செய் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா உட்கார வச்சுட்டு விஜய் டிரைவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. விஜய் டிரைவர் பல விஷயங்களை சொல்லிவிட்டாரு. ஆமா போலீஸ் சொன்னாங்க, சொன்னதுக்கு பிறகும் வண்டி எடுத்து உள்ள போயிருக்கிறாங்க. இதுக்கு யாரு காரணம்? நிர்மல், ஆதவ் அர்ஜுனா, இவங்க சொல்லி தான் உள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறத மொத்தமா அவர் தனியா போட்டு விட்டுட்டாரு. தலைவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா, உண்மை வெளியே வந்துருச்சு, கூட்டம் அதிகமாயிருச்சு, அதுக்கு பிறகு போக வேண்டாம்னு சொன்னாங்க, போனதுனாலதான் டெத்து நடந்திருக்கு. இந்த பழியை யார் மேல போடலாம்? முதல்லயே புஸ்ஸி எஸ்கேப், ஆதவ் கூடயே இருந்தாரு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிர்மல் குமார் வேற இருந்திருக்காரு. இதுல யாரு யார் மேல பழிய போடலான்னு அடிச்சுக்கிறாங்க. 3 பேருமே சேர்ந்து மொத்தமா விஜய் தலையில போட்டாங்க. இதுல எடை விஜய் வேற 3 முறை கால் பண்ணிருக்காரு. யாருக்கு? புஸ்ஸி ஆனந்துக்கு. விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு, விசாரணை ரொம்ப பிரஷர் கொடுத்தாங்களா, இந்த விசாரணைக்கு என்ன கூப்பிடுவாங்களா, யாரு விஜய்? அவருக்கு அவர் பிரச்சனை வேற, நாம வேற பனையூரை விட்டு வெளியே வரணுமே, இந்த பிரச்சனைக்கு நம்மள வேற கூப்பிடுவாங்களா, அவர் அங்க பயந்துட்டு கிடந்திருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கெல்லாம் பதில் சொன்னார் இல்லையா புஸ்ஸி ஆனந்த், அவர் தான் ஹைலைட்டா சொல்றாரு, விசாரணை கூலா தான் சார் போயிட்டு இருக்கு, அதிகாரிகள் கடுமையா நடந்ததெல்லாம் கொள்ளல, நெருக்கடி பிரஷர்லாம் எதுவும் கொடுக்கல, ஆனா உங்களை கூப்பிடுவாங்களா என்ன அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி தலைமை எஸ்கேப் ஆயிட்டார். ஸோ அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விஜயை கூப்பிடுவதற்கான எல்லா வாய்ப்புமே இருந்திருக்கு.
அங்கிருந்து ஆதவ் அர்ஜுனாவும் சரி, புஸ்ஸி ஆனந்தும் சரி, நிர்மலும் சரி, விஜய் இங்க வருவாரா வரமாட்டாரா, விஜய் கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களாங்கிற விஷயத்த தெளிவா விஜய்கிட்டே சொல்ல. அவருக்கு இங்க பனையூர்ல வேற கை காலா நடுங்கி இருக்கு. என்னப்பா தண்ணிக்குள்ளேயே இருக்க ஸ்விம்மிங் பூலுக்குள்ள அப்படின்னா வெளியே வந்தா நடுக்கம் தெரிஞ்சிடும், அதனாலதான் ஸ்விம்மிங் பூலுக்குள்ளேயே இருக்கேன். ஃபோன் பண்ணிட்டே இருந்திருக்காரு, கூப்பிடுவாங்களா என்ன, கூப்பிடுவாங்களா என்ன, கூப்பிட்டு அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு விஜய். ஸோ அப்போ இது எல்லாம் அப்பட்டமாக மொத்தமா வெளியே தெரிஞ்சிருக்கு. இதுல நமக்கு என்ன வருத்தம் என்னன்னா, தமிழ்நாட்டிலிருந்து போறீங்க, இருக்கிற எடப்பாடி பழனிசாமியும் போய் டெல்லி காலில் விழுந்துட்டாரு. தவெக நாங்கள் ஒரு பெரிய கட்சி, இளைஞர்கள் இருக்கிறார்கள், ஜென்ஜி இருக்கிறார்கள் அப்படின்னு பயங்கரமா பேசுனீங்க. நீங்களும் போய் சிபிஐ உட்காந்து உங்க கட்சிக்குள்ள மாத்தி மாத்தி சொல்லி மண்டிக்கிட்டு அங்கேயே சிபிஐ காலில் விழுந்துட்டாங்க. ஒட்டு மொத்தமா இதெல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சிபிஐ டெல்லியில கூப்பிட்டு விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அதை இங்கேயே விசாரிச்சிருக்கலாம். சிபிஐ 2026 தேர்தலில் தவெக விஜய் என்ன முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது குறித்து தான் அங்கே டீலிங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த விசாரணை 3 நாள்லாம் எதுக்கு நடந்திருக்கும் அப்படின்னம்னா, இங்க பார் இவ்வளவு ஆதாரம் இருக்கு உனக்கு எதிர்த்தாப்புல, வேற வழியே கிடையாது, தேர்தல் 2026 நாங்க என்ன சொல்றோமோ அதை நீ கேளு அப்படின்னு ஒரு கொட்டு வச்சு அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் இந்த விசாரணையில பல விஷயங்கள் உள்ள இருக்கு. சிபிஐ கேட்ட 10 முக்கியமான கேள்விகளும் அதுக்குள்ள இருக்கு. நாம என்னென்ன கேள்வி கேட்டோமோ, அருணா ஜெகதீசன் என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ, சென்னை உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு விசாரணைகள் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்களோ அதை எல்லா கேள்விகளையும் சிபிஐயும் கேட்டிருக்கிறாங்க. நாம கேட்கும்போது என்ன சொல்றாங்க, திட்டமிட்டு இந்த தாவேக்காவினுடைய வளர்ச்சியை பார்த்து பயப்படுகிறது அரசு அப்படி திமுக அப்படின்லாம் சொன்னாங்க. எப்பா இந்த எல்லா கேள்வியும் சிபிஐ உன்னை கேட்டிருக்கான்ப்பா, நீ அதுக்கு பதில் சொல்லலை அப்படின்னா உன் கட்சியை மொத்தமாக அவன் கூட்டு போறான். இங்க டெல்லியில வச்சு கபலீகரம் பண்ணி 26 தேர்தலில் ஏதாவது பண்ணணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் தவெக தரப்புல எந்த பதிலும் வரல. இந்த பதில் வரலாம் கூட பரவாயில்லைங்க, ஒரு கட்சிக்குள்ள பதில் ஒழுங்கா சொல்லலாம் கூட பரவாயில்ல. மாத்தி மாத்தி போட்டு விட்டுவிட்டு அடிச்சுட்டாங்க பார்த்தீங்களா, தமிழ்நாட்டு மானத்தையே வாங்கியிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் நிறைய தகவல்கள் வெளிவர இருக்கு. அடுத்தடுத்த தகவல் என்ன வெளிவருதுன்னு பார்ப்போம்.